ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் எங்கே போனாலும் நம்ம தான் சமைப்போம். அதுதான் வழக்கம். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த விளாகில் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரான் வந்து ட்ரை பண்ண போகிறோம். அதாவது வறுக்க போகிறோம். வறுக்க தான் சொல்லுவாங்க. அப்படியே பெரட்டின மாதிரி பண்ண போகிறோம். வஞ்சரம், இது என்ன மீன்? சங்கரா தானே? சங்கரா மீன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம் ஒரு பத்து பேருக்கு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட அத்தை வீட்டில் வந்து இருக்கோம், சென்னையில். நம்ம ஒரு அத்தை பையன் எல்லாம் ஒரே வீடு தான்.
அத்தை பையன் வீட்டில்.
அப்போ நம்ம வந்திருக்கோம்னு சொல்லி தான் மீனெல்லாம் எடுத்து வந்திருக்காங்க. சரி வாங்க வந்து சமைப்போம், நேரம் ஆகி போச்சு. ஏற்கனவே எங்கள் பெரிய சாப்பாடு சாப்பாடுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். ஓகேவா? வெந்தயம் போட்டு வெங்காயம் வாங்கிட்டு வந்தாரா பாப்பா?
ஆ, வாங்கிட்டு வந்துட்டாங்க.
நம்ம கொஞ்சமாக வெங்காயம் சும்மா லைட்டாக, அப்புறம் கருவேப்பிலை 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 கொத்தம்.
வா காயிலே பட்டுச்சு.
ஏன் நான் கூட குழம்பு வைக்கவே இல்லை, அதுக்குள்ள பாப்பா ஓ சொல்லுது. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டேன்.
நான் ஆடினேன் வாவுன்னு சொல்ல.
நான் நினச்சிக்கிட்டேன். எந்த கரண்டி பாப்பா? இதா குழம்பு கரண்டி?
ஆஹா, கீழே இருக்கு பாருங்க பெரிய கரண்டி.
ம்.
எங்கேயாவது வச்சிருக்காங்க. குழம்புக்கு பார்த்தீங்கன்னா அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பொண்ணு ஒரு தம்பி ஒய்ஃபு.
ஹாய்.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து குழம்புக்கு தேவையான எல்லா ஐட்டத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அத்தை வேலைக்கு போயிட்டாங்க. இந்த அப்படி எனக்கே குழம்பு மீன் குழம்பு நல்லா வைக்க தெரியாது.
அம்மா ஃபைவ் மினிட்ஸ் மீன் குழம்பு. ஓ சிக்கன் தான் ஃபைவ் மினிட்ஸா?
ஆமாம் ஆமாம். சரி, இப்போ நம்ம அரைச்ச மசாலா ஊற்றிக்கலாமா?
மசாலா என்னென்னலாம் சேர்ந்துருக்குன்னு சொல்லவே.
மசாலாவில் வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, தேங்காய், அப்புறம் என்ன பாப்பா போட்டிங்க? எல்லாம் அவங்க ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இன்றைக்கி எனக்கு வேலை ஒன்றுமே இல்லை. சும்மா இந்த செஃப்பெல்லாம் வந்து இப்படி வந்து கிண்டிட்டு உப்பு நாலு தூவிட்டு போவாங்க. அந்த வேலை தான் இன்றைக்கி எனக்கு. குடிக்கிற தண்ணி எது பாப்பா? இதுக்கு ஊற்றுறதுக்கு, குழம்பு ஊற்றுறது அங்கே வெளியிலேருந்து எடுத்து வரணுமா? சரி, நம்ம குழம்புக்கு
அரைச்சு
தண்ணி முண்டுமா மூணுமா? இப்போ நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்துக்கோலேண்ணா. என்ன பாட்டாடா? என்ன பாட்டு? சத்தமாக போட.
மொத்தத்தையும் சரிச்சுட்ட சொப்பனத்தை வெப்பத்தை கண்டு சாய்ச்சி போட்டுட்ட ராசா இது என்ன புதுசா கொஞ்சம் சிறுசா கொஞ்சம் பார்த்து.
ம் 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 ஸ்கூல் ஹோம்ஒர்க் எம்டி முடிச்சிட்டியா?
ஆ பாதி முடிச்சு, இன்னும் பாதி முடிக்கல.
நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப பாட்டு பாடணும்னா வச்சுக்கோ, எங்கள் அப்பா கும்மு கும்மு கும்முவாரு.
ஏன் பாட்டு பாடணும்? நம்ம இஷ்டப்பட்டு பாடணும். அப்போ நான் எதுக்கு பாடணும்?
அது இப்போ உங்கள் அம்மா அப்படி, எங்கள் அம்மா அப்படி.
இப்ப இருக்க ஃப்ரீடம் அப்படி.
ஆ பாட்டெல்லாம் பாடணும் வடி.
அம்மா நம்ம வாய் நம்ம பாடுறோம்மா, அவங்களுக்கு என்னம்மா?
எங்கள் அப்பா பாப்பா, உங்கள் அப்பா அந்த மாதிரி அப்பா இல்லை, எங்கள் அப்பா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான அப்பா. மசாலா பத்தல, குழம்பு தூள் போட்டுக்கலாமா?
பத்தலையா?
ஆமாம், இதை இதுலேயே அந்த பிராணம் வணக்கி விட்டுறலாம் இந்த அடுப்பில்.
ம்.
ஆ இதை மட்டும் இதான் குழம்பு மிளகாத்தூள்.
தண்ணி தான் வரலையே.
ஆ ஆ
தண்ணி வந்தா தானே அலச முடியும்.
கொஞ்சம் பார்த்து
அதுதான்
ம்.
குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு அப்புறம் யார் குழம்பு சாப்பிட மாட்டாங்க.
மாமா இவ்வளோ காரம் போடுறீங்க? ஆ யாரும் சாப்பிட மாட்டாங்களா?
இந்த ஃபுல்லாக காரத்தை போட்டு உசு உசுன்னு சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு நாள் அப்படி தான் சும்மா நேற்றுக்கு பேசிட்டு வச்சோம், காரம் நிறையா இருந்தால் தான் குழம்பு கம்மியாக எல்லாம் எடுத்துக்கோங்கன்ட்டு. நிஜமாலுமே காரத்தை அதிகமாக போட்டோம் பேசிக்கிட்டே இருந்துட்டு போன வாரம் எங்கள் வீட்டில். இது நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து சங்கரா மீன் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம்.
ம் அவ்வளோதாங்க.
அட போடா.
ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக வந்து ரெசிபி போட்டதே இல்லை, இன்றைக்கி வந்து ரெசிபி தனியாக சொல்கிறாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் ஒரு ரெண்டு கிலோ ப்ரானுக்கு வந்து நம்ம ஒரு கால் கிலோ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஆமா. அப்புறம் எங்கே பாப்பா வச்சதுக்கு அதிகம் இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். அதுதான் இதில் வந்து ப்ராசஸ்ஸே, வெங்காயம் வதங்குறது தான். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்த்தணும். ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்கட்டும். அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம வந்து தூளுப்பு சேர்த்துக்கலாம்.
கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
கல்லுப்பு இல்லை, ஏன் இல்லைங்கிறதெல்லாம் நான் பதில் சொல்ல முடியும்.
ஏன் ஆ ஏன் சொல்லுங்கம்மா.
இது அரிசி தானே பாப்பா? அரிசி தான். இது வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதங்கட்டும். இவ்வளோ நேரம் ஃப்ளாஷ் லைட்டை போட்டு எடுத்துருக்கலாம்ல,
இப்போதான் ஃப்ளாஷ் இது இதுலயே வருது வந்துச்சு, இப்போதான் வந்துச்சு.
இருட்டாருனாலும் வந்துருச்சு. அடுத்து இதை பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கால் கிலோ வெங்காயம் நூறு கிராம் வெங்காயம் மாதிரி ஆயிடுச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இவ்வளோ இஞ்சி பூண்டு தேவைப்படாதே, போட்டுருமா? ரெண்டு கிலோ போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கணும். வதக்கிட்டு அப்புறம் என்ன பண்ண சோபி, எத்தனை நாள் நான் உன்னை விளாக் எடுக்க விட்றேன், ஒரு நாளாச்சும் ரெசிபிக்கு சொல்லல.
தண்ணி ஊற்றணும்.
தண்ணி வைக்கணுமா?
தக்காளி தக்காளி
உனக்கு உங்க அத்தை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். தக்காளி போட்டுக்கலாம். இந்த தக்காளியை போட்டு மொத்தமாக வதங்க விட்டோம்னா வச்சுக்கோங்க, நல்லா நைஸாக மைய வந்து மை மாதிரி வந்து இதை வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கணும்.
மையா
இங்கே காமி, இந்த மாதிரி இருக்கா? இது வந்து இது எதுவுமே தெரியாத மாதிரி வதக்கணும்.
ஆ எப்படி
அது இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தெரியும்,
பார்க்கலாம்.
பார்க்கலாமா? வேர்த்து ஊத்துது பாரு. உண்மையாலுமே நான் சென்னை கோயம்புத்தூர் மாதிரி ஒரு கூலிங்கான ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டுக்கு போனாலும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாப்பா. இங்க இப்படிலாம் ஒரு காலத்துல வேர்த்து ஊத்தாது. அதே மாதிரி வெயில் அடிக்கும், வெயில் அடிக்கிற மாதிரி அடிக்கும். இங்கே வந்து சரியான வெயில் அடிக்கும். சென்னை சரியான சூடு.
சென்னை சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் தமிழ்நாடு கேபிட்டல். நீங்க இப்ப சொல்றீங்கம்மா.
யாரு கேப்டனா? தமிழ்ல கேப்டன்.
கேபிட்டல்
கேபிட்டல்னா என்ன?
தமிழோட கேபிட்டல் சென்னை தானேம்மா.
தலைநகரம்.
ஆ அதுவா?
ஆ
தலைநகரம் தமிழ்ல சொல்லு, எங்களுக்கெல்லாம் இங்கிலீஷ்ல சொல்லி தரல.
தலையில எனக்கு தமிழ்ல சொல்லி தரல.
நான் இப்ப நல்லா இல்லாத நான் எப்படி சொல்ல வரேன்னா வேக்குதுன்னு சொல்ல வந்தேன். அதுக்குன்னு மெட்ராஸ் மோசம் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஓவர் ஹாட்.
நீயே கிளப்பி விட்டுருவ பாட்டுக்குறேன் பாப்பா. சென்னை வந்து ஒரு இது கோயம்புத்தூர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூலிங்கான ஏரியா.
Cool area.
ஆமா, அது எல்லாருக்குமே தெரியும். அங்க வந்து இப்ப யாருமே ரிட்டர்ன் போக மாட்டாங்க.
அங்க அங்க நிறைய மலை இருக்கனால கூலா இருக்கு.
அப்படியா? எங்க இருக்கு மலை?
சுத்தி சுத்தி மலை தானே இருக்கு.
எல்லா ஊர்லயும் மலை இருக்கு.
மலை
அப்படின்னா நம்ம ஊர்ல மலை இருக்குல்ல? நம்ம ஊர் வீட்டுக்கு பின்னாடியே மலை இருக்கு.
அப்ப எனக்கு தெரியாது.
ஏன் நம்ம ஊர்ல வெயில் அடிக்குது?
அது எனக்கு தெரியாது.
ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதே குட்டி ஊட்டின்னு சொல்லுவாங்க பாப்பா, அப்படியே சொல்லுவாங்க. கோயம்புத்தூர் ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, அது எப்படின்னு தெரியல.
குழம்பு தனியா.
தெரியாம நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ம்
ம் வதங்குது தெரியுதா?
ம் மைய அரையவே இல்லையே.
மையா மிக்சியில் போட்டு பறைக்கும் பாரு. இந்த வேர்த்து ஊத்துது லிட்டர் கணக்குல.
லெட்டர்.
ஆமா, இப்போ வந்து பிரானுக்கு நீ வேற இந்த பக்கம் நல்லா வதங்கலான்னு போயிருக்கோம். அது வீடியோ பார்க்கணும் கூட கம்முன்னு பார்ப்பாங்க.
அம்மா என் மையா மைய மாதிரி ஆகணும் சொன்னீங்க, எப்ப எப்படி இருக்கு? அது எல்லாமே தெரியுது. நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே தெரியுது தானே.
அப்பா வயிறு வலிக்குது.
அம்மா இன்னைக்கு அம்மா போய் சொல்லிட்டாங்க மையா அரையன்ட்டு.
இல்லை இங்க பாரு, தக்காளி வதங்கி ஏ பாப்பா முன்னேறதுக்கு வதங்கிருச்சு தானே.
ஆ எனக்கு மையா அரையணும், அப்படியே தொட்டா அப்படியே மைய மாதிரி இருக்கும்.
சரி, இப்போ இதில் வந்து பிரான் போட்டுக்கலாம். நீ வீடியோவில் காமி.
ஏமாத்திட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களை ஏமாத்துறாங்க எங்க அம்மா.
அவ்வளோ பாவி பிள்ளை. பிரான் சேர்த்துட்டு நம்ம இன்னும் மசாலா சேர்த்தணும். இதோட டேஸ்ட் எப்படி வருதுன்னு தெரியல. நான் வேறு நல்லா செய்வேன்ட்டு வேற உங்கள் அப்பா எல்லாத்தையும் சொல்லி பிரானை தூக்கிட்டு வந்திருக்காரு.
செஃப் பொறுப்புல உட்கார வச்சிருக்காங்க.
ஆமாம், செஃப்பே நான் தான். இந்த சைடு வந்துருவான். இப்போ இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள், இது கொஞ்சம் நல்லா வெறும் மிளகாத்தூள் இருக்கான்னு பாரு குட்டி, இருக்கா?
இதோ இருக்கு.
அப்புறம் மல்லித்தூள். வெறும் மிளகாத்தூளா மிளகாத்தூளா? வெறும் மிளகாத்தூள் தானே.
மிளகா இது வந்து
வெறும் மிளகாத்தூள்னா என்ன, மிளகாத்தூள்னா என்னம்மா?
வெறும் மிளகாத்தூள் எதுவும் போடாமல் அரைச்சி.
சக்தி மிளகாய் தூள் இது.
ஆ, சக்தி சமையல்னாவே சக்தி தான். விளம்பரம் போடு.
ப்ரமோஷன்.
ப்ரமோஷன்.
இல்லை, ஜோதிகா மேடம் சொல்கிறது. நம்ம இந்த மூணு மசாலாவை சேர்த்துட்டு குட்டி மஞ்சத்தூள் மறந்துட்டேன். இல்லை ஏதோ ஒன்று மஞ்சள் கலரில் குறையுதேன்னு பார்க்குறேன்.
மஞ்சத்தூள் அவ்வளோதான்.
அவ்வளோதானா? அதுக்கு மனுஷன் போடாமலே இருக்கலாமா?
மஞ்சத்தூள் சேர்த்துட்டு, ஏய் மஞ்சத்தூள் அதுக்குன்னு அந்த கிலோ கணக்கில் போடுவாங்களா?
ஆமா, அத்தலோண்டு எதுக்கு போடுறீங்க?
சாப்பிடவே முடியாது. அது அப்படிதான். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்ற தேவையில்லை. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வரும். இது நல்லா நம்ம அப்படியே வதக்கிட்டே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான் வேகிற வரைக்கும்.
லைட்டாக காற்று ஜில்லுன்னு காற்று வந்துச்சு.
இல்லைன்னு காத்துருச்சா? இங்கே இங்கே வேத்து ஊற்று தெரியுதா?
ம், நீங்கள் இன்ன வரைக்கும் குளிக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்போதான் இப்போதான் பாப்பா குளிச்சுட்டு வந்தேன். இது வந்தால் நல்லா அப்படியே வதங்கும்.
நீங்கள் சமைச்சிட்டு போய் குளிச்சுருந்துருக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக.
ம் ம் ஃப்ரெஷ்ஷாக இந்த இது நல்லா தண்ணி அதுவே வந்து ஓரளவுக்கு வதங்குற அளவுக்கு வதங்கட்டும். அங்கே காமிங்க, இப்படி காமிங்க கேமராமேன், இப்படி காமிங்க கேமராமேன்.
அம்மா நீங்கள் தான் அப்படி காமிக்கிறேன், நான் போயிட்டு அழைக்கமா முடியும்.
ஆ அதில் நல்லா கொதிச்சிருச்சு பாப்பா. நான் மீன் போட்டுருவோமா? ஆ இப்போ எப்படா குழம்பு வச்சுட்டு போகும்னு இருக்குது. சரி வந்துடும். நம்ம மீன் பொரிச்சோம்னா வச்சுக்கோ பத்தாது. மாங்காய் போட்டு
மாங்கா மாங்கா
மாங்காய் போட்டுடலாம். முதல் தடவை மாங்காய் போட்டு மீன் குழம்பு வைக்கிறேன். எதுக்கு இந்த பச்சை மிளகா?
பச்சை மிளகா ஆட் பண்ணவே இல்லை.
அப்படியா, மறந்துட்டேன். இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு விட்ருவோம். இந்த இதெல்லாம் மீன் சங்கரா மீன் போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக தூள் முள் நிறையா இருக்கும் குட்டி. இதில் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு இந்த மீன் வந்து செட்.
ம்.
ஆனால் குழம்புக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஆனால் குட்டி குட்டி பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட முடியாது. இந்த துளு துளுன்னு பொடி முள் இதில் நிறையா இருக்கும். எங்கே தெரியல, இந்த இங்கே இருக்குது பார்த்தியா?
ம்.
இந்த மாதிரி இதை விட குட்டி குட்டியாக நிறையா இருக்கும் இதில்.
ம்.
அதனாலே இதை நாங்கள் எடுக்க மாட்டோம். இப்போ நம்ம தெரியும் தானே எப்படி பிள்ளைங்க பிரான் தான் சாப்பிடுவோம்.
ம்.
ரெண்டு கிலோ மீன் பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பே வச்சிடலாம். ஏன்னா நம்ம பத்து பேர் இருக்கோம். பத்து பேரா பதினோரு பேரா? பத்து பேர்.
பத்து பேர்.
எங்கள் ஆத்திவிக்கு வேற மீன் ரெடியாக மீன் ரெடியான்னு ரொம்ப நேரமாக கேட்டுட்ருக்கோம்.
ஆத்தவிக் ஏகே சாரோட பையன்.
ஆத்திவிக்கு ஏகே சார் பையன் இல்லை, அஜித் மாமாவோட பையன்.
ஆ ஆஃப் ஆயிடுச்சு லைட்டு.
அப்போ வெளிச்சு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மீன் சேர்த்துட்டு இப்போ இதை மூடி வச்சிடணும். அம்மா சுடுது, மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே கொதிச்சு எண்ணெய் தெளிஞ்சு வந்தது வந்ததுக்கப்புறம் மீன் வெந்துடும். மீன் இருக்கிற இடமும் நமக்கு தெரியும். இங்கே பாரு பாப்பா, தண்ணி எங்கேருந்து வரும்னு கேட்டலாம் வந்துருச்சு பாரு, தெரியுதா?
எப்படி வந்துச்சு? தண்ணி ஊற்றுனீங்களா?
ஏய் நான் எங்க பாப்பா நான் தண்ணி ஊற்றுனேன்.
சரி, எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க.
இது வதங்குறப்போ இது வந்து இதுக்குள்ளேருந்து தண்ணி வரும்.
நீங்கள் ஏற்கனவே தண்ணி போட்டு கழுவிட்டீங்களா?
ஏய் கோபுரம் தாண்டா
அம்மா போயிட்டு நான் எப்படிப்பா வீடியோ எடுக்க முடியும்?
பாப்பா, நீ என்ன பாப்பா நக்கல? உன்னை ஏதாவது வாங்கி தர சொல்லி கேட்பல, அம்மா அது வாங்கித்தாங்க இது வாங்கித்தாங்கன்ட்டு. அப்புறம் ஒன்று வச்சுக்கிறேன்.
நான் அப்பாட்ட கேட்பனே.
அப்பாட்ட கேட்டா அப்பாட்ட கேட்டால் கிடச்சிரும்ட்டு இது
ஃபினான்ஷியர் அம்மா தானே.
வச்சுக்கிறாரு. நான் சொல்லாமல் உங்கள் அப்பா இதை வாங்கி கொடுக்க மாட்டார் தெரியுமா? நான் வேண்டான்னு சொன்னால் இல்லை நான் வாங்கி தருவேன்னு அப்பா என்னைக்கா சொல்லியிருக்காரா?
தெரியாது.
நான் வேணான்னு சொன்னால் அப்பா சரி வா போலான்னு கூப்பிட்டு போவார்.
ஆமாம், இல்லை அப்பாவா அன்னைக்கு வாங்கி கொடுத்தாரு.
ஆ என்னைக்கு வாங்கி கொடுத்தாரு? என்னைக்கு?
அன்னைக்கு
சும்மா முட்டாயி முறுக்கு வாங்கி தருவாரு, பெரிய பெரிய விஷயம்லாம் வாங்கி தர மாட்டார்.
பெரிய பர்சன் நான் என்னமா கேட்டேன்.
ம் கேட்குறப்ப தெரியும் அம்மா எவ்வளோ பெரிய வேல்யூ உண்டு.
வெளியே
சரி, இது வந்து நல்லா வேகட்டும். நல்லா சுண்டுனதுக்கப்புறம் ப்ரானும் ரெடி ஆயிடும்.
அம்மா, இதை நீங்கள் எப்பயும் வைக்கும்போது ஒரு மாதிரி ரெட் ரெட் அந்த மாதிரி இருக்கும்.
நான் இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் போடுவேன். இங்கே இருக்கா குட்டி? அது இல்லை தானே?
காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லை.
அது போட்டால் கொஞ்சம் நல்லா அந்த ரெட் கலர் வரும். அங்கே ஒரு ஸ்டைல், இங்கே ஒரு ஸ்டைல். மெட்ராஸ் ப்ரானு வேற, கோயம்புத்தூர் ப்ரானு வேற, அப்படி சொல்லிக்க வேண்டியதுதான்.
அது மெட்ராஸ் பிரான் வந்து மெட்ராஸில் வளர்ந்தது, கோயம்புத்தூர் பிரான் கோயம்புத்தூரில் வளர்றது.
எல்லா கடல் இருந்து ஒரே கடல் தான்.
உப்பு போடலையா?
உப்பு பத்தல எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சா? ஆ கண்ணுலேயே சாப்பிட அதான் பரவாயில்லையே. காரம் பத்தல பாப்பா, இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாமா?
ம்.
சும்மா நம்ம
ரெண்டும் இது போடுறீங்களா?
அப்படியே மலை சாரல் மாதிரி போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
மலை சாரல் மாதிரி மலை சாரல் மாதிரி மிளகாத்தூள் போட்டு காமிக்கிட்டா நீ பக்கத்தில் மட்டும் இல்லை.
ஐயோ வேண்டாம்,
வாய் நல்லா பேச பழகிட்ட. ம் நல்லா காரசாரமாக இருக்கும். நல்லா போட்டுட்டா ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் தான் வரும். எப்படி சம்மதமா?
நோ சம்மந்தம்.
இங்கே பாரு, தண்ணி எவ்வளோ வந்துருச்சுன்னு தெரியுதா?
ம்
இந்த தண்ணியிலே அது நல்லா வேகட்டும். ம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சுடா. எண்ணெய் தெளிஞ்சு மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? என்ன சொல்லிட்டா சாமி. போதும், இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா வச்சுக்கோ பாப்பா, மீன் காணாமல் போயிடும் தான்.
ம்.
எப்போயே போயிடும் தெரியுதா? அதான்
எஸ்.
சரி, அவ்வளோதான். இப்போ நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. க்ளோஸ்அப் ஷாட் காமிச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
காமிச்சிட்டேன்.
ஆ அவ்வளோதான். இதில் வந்து கொத்தமல்லி போட்டு இதில் சாப்பாடு வைக்கிற குட்டி.
இறக்கிடலாம்.
ம்.
ஆ
ம்.
அப்போ இது எங்கே வைக்கிறது குழம்ப?
இங்கே வச்சிருவோம் இந்த ஓரத்தில்.
கீழே இறக்கி வச்சிருவோமா?
ஏன்னா இங்கே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
பிள்ளைங்க
போக மாட்டாங்க.
போக மாட்டாங்களா?
ஆ ஆ நான் ஃபோன்
சோபி, that's your பொறுப்பு.
பார்த்தீங்கன்னா ப்ரானும் ரெடி ஆயிடுச்சு. தெரியுதா பாப்பா?
ஆ
ப்ரான் வறுவல் சுக்கா எப்படி வேணால் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எல்லாருக்கும் பரிமாற வேண்டியதுதான். எப்படி இருக்கு? சாப்பிட்டு பார்த்தா தெரியும்.
ஆ
ம் அதான் நம்ம மைண்ட் வாய்ஸு நான் கேட்ச் பண்ணிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, இனிமேல் சாப்பிடலாம். புதுசா? சரி சரி, நான் என்னடா பெருசா பெருசாங்க. சரி பாரு
அவனுக்கு ஒரு தட்டில் கொஞ்சமாக போட்டு.
அத்தான் இதுதானே? அது வேறயா?
ஈஸியாக தான் சொல்லுவான்.
ஓ, அதை தான் புதுசு புதுசு நானா? பிரான் வைக்கட்டுமா இதை? சீச்சி மீனா? மீன் உனக்கு வந்து எடுத்து கொடுக்கணுமே.
ஏப்பா மீன் முள்ளா இருக்குப்பா.
அவனுக்கு யாராவது ஊற்றணுங்க. ஆமாம், இது வேற முள்ளு சின்ன சின்ன முள்ளாக இருக்கும்.
இதுல குழம்பு ஊத்தணுமா ஊத்தக்கூடாதா?
ஊற்று ஊற்று ஊற்று, சைடு ஊற்று.
ஊத்துங்க, இது சைடில் ஊத்துங்க. அவங்க வந்து அதுல இது பண்ண
இங்க தானா?
அவன் தொட்டு தொட்டு சாப்பிடுவான்.
மாட்டான்.
சரி இரு ஆத்விக்கு ஒரு நிமிஷம். அத்தை நான் உனக்கு தனி பிச்சு பிச்சு தரேன்.
ம்.
என்னது?
அது பிரான்மா மீன், குட்டி மீன், உன்ன மாதிரி குட்டிசுமா.
அது மீன், குட்டி மீன், குட்டி மீன். ம் ம்ஹும். குட்டி. ஆ, சாப்பிட்டு பாரு. குட்டி மீன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்ல அத்தை கிட்ட. ம்
ஏன் ஓகே,
அத்தையோட தங்கச்சி
ம்
மோட்டர் போட்டியா?
ஆமா.
எப்படி பிச்சு
ஏங்க
தண்ணியே சுத்தமா வரவே இல்லை.
என்னங்க
ஒரு அரை மணி நேரம் ஓட்டிட்டு ஆகணும்.
ம்.
பர்ஸ் அந்த கவருக்குள்ள இருக்குங்க.
சூடானதுக்கு அப்புறம் சாப்பிடு.
ஏங்க அந்த இந்த நரம்பு கவர் இருக்குல்ல, அதுல உனக்கு போட்டா நீ சாப்பிடு, நான் எடுத்துக்கிறேன். என்ன சொல்றான்?
உள்ள எல்லாம் அப்புறம் எதுக்கு கை வைக்கிறாங்க?
வாயே சாப்பிட எடுத்த ஆத்திவிக்கு எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுப்பாங்களாம். அது எப்படி கரெக்டாக வீடியோ எடுக்கிற மட்டும் பேச மாட்டேங்கிறேன். நீ பேசுற வரைக்கும் நான் வீடியோ பண்ண மாட்டேன்டா. ஒன் டிபி ஸ்டோரேஜ் போனாலும் பரவாயில்ல.
சரி,
ம் பேசு. ம் சொல்லிட்டே பேச. சரி சொல்லிட்டே பண்ணு.
இதுக்குள்ள இப்படி
ஆ அப்படி பண்ணி ஆ போட்டுடுமா? சரி சரி பொறுமையாக சாப்பிடு. நான் வீடியோ ஆஃப் பண்ண மாட்டேன்னு சொன்னதும் அவனே சாப்பிட்டான். சரி நான் சாப்பிட்றேன் அப்படின்ட்டு. எல்லாரும் பார்க்கில் விளையாட வந்திருக்கோம். எங்க பண்ண கால் வலிக்காத வரை பண்ணுவார் மாமா. ஐயோ கடவுளே, இங்க பாருங்க. வெள்ளம் என்னடா பண்ண அம்மா? ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு திரும்ப பாப்பா சுத்துற மாதிரி, பாப்பா சுத்துற மாதிரி சுத்து. பாப்பா டான்ஸ் கிளாஸ்ல ஏகப்பட்ட வித்தை வேற கத்து வச்சிருக்குது. அம்மா புடிச்சுக்கிட்டு சுத்துதுடா. அம்மா சுத்தல, அம்மா கை கால் தான். ஏ ரித்திகா பாரு, குட்டிக்காரன் அடிக்க போயிருச்சாங்க. ஏங்க குட்டிக்காரன் அடிக்க போயிருச்சு. பரவாயில்ல இல்லைங்க. ஏங்க நல்லா நல்ல பெரிய சென்னை நல்லா சூப்பராக தான் இருக்கு. நல்ல பார்க்கு குழந்தைங்களை விளையாட்டு நல்லா பயங்கரமா போட்டிருக்காங்க. அடிபடாம இருக்கிறதுக்கு இந்த மணலும் போட்டிருக்காங்க. ஆ எங்கேயும் அங்க மேலே ஏறிட்டு இருக்காங்க பாருங்க. ரித்திகா தான் நினைக்கிறேன். என்னப்பா அது? என்னது? ஆ எப்பா நீ எங்க சுத்தக்கூடாது, கால் மட்டும் சுத்த வைங்க. ஆ சீனியர் சிட்டிசன் இருக்கா?
வெள்ளமாமா ஏம்மா காலாட்டினா நீ என்னமோ உடம்பு ஃபுல்லா ஆட்டிக்கிட்டு இருக்கா? அங்க பாருப்பா தலைக்கு, எப்பா சோபிக்கா பாருப்பா தலைக்கெல்லாம் தொங்கிட்டு இருக்குது. சோபிகா தலைக்கெல்லாம் தொங்க போகுது இப்ப. அங்க பாருங்க எப்படி தொங்குது சோபி. ஆ ஹி கல்லு கீழே இருக்கு. வேண்டாம் அஜித் அஜித் இறக்கி விடு அஜித். இங்க பாரு எவ்வளவு பெரிய இவன் ஒருத்தன் ஸ்பைடர் மேனே.
உன்னை நம்பி பாடி கண்டு உன்னை சொல்லுனா
எங்க வீட்டுக்காரரும் அவங்க அத்தையும் விளையாண்டுட்டு இருக்காங்க. இங்க நம்ம எங்க இருக்கோம்? நம்ம அண்ணா நகரங்கிறது அம்மா உழவா உலக உருண்டை நல்லா இருக்குல்லங்க. எங்கங்க இருக்கு இந்தியா?
ஆ
எங்க இருக்கு?
அதான் இந்தியா.
இந்தா நம்மளுக்கு இந்தியா அழகா இருக்கு வருதா?
ஆ ஆ
ஆ மத்ததெல்லாம் கூட அங்கங்க இது பாரு எவ்வளவு அழகா இருக்குது இல்ல?
ஆ
ஸ்ரீலங்கால ரொம்ப குட்டி நாடா இருக்குது.
ஆமாம்.
பரவாயில்ல, செம்மையா பண்ணிருக்காங்களே. குழந்தைங்க அந்த படிக்கிற மாதிரியும் பண்ணிருக்காங்க. பார்க்ல வந்து நாலேஜும் கத்துக்கணும்னு பண்ணிருக்காங்க. இது என்னது?
இதில் பாரு, எந்தெந்த வீடியோ பாரு, எந்தெந்த ஊர், எந்தெந்த நாடு இருக்குன்னு பாரு.
ஸ்ரீலங்கா, மலேசியா. இங்கிலீஷ் கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். தெரியல எங்க அப்பா எங்க இருந்து எந்த நாட்டுல இருக்காரு?
அவங்க
ஹலோ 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 ஹலோ,
நவரு நான் பேசுறேன். ஆ சொல்லுங்க.
என்ன கேக்குதா சாமி?
ஆ அங்க பேசுறது இங்க கேக்குது.
கேக்குதா?
ஐயோ ஹலோ ஹலோ
ஏங்க அதுல அதுல பாத்துன்னு வச்சுக்கோ, இந்த மேல இருக்கிறதெல்லாம் கீழே தெரியுது.
ஆ அப்படியா?
ஆ அந்த மேல
எங்க?
ஓ அங்கே தான் கண்ணாடி கண்ணாடி கொடுத்துருக்காங்களா?
பாரு தெரியுது. ஆ அதுல
ஆ கேட்குதா அங்கே?
ஆமா, அங்க பேசுறது இங்க கேக்குதா? ஐயோ ஆமா அஜித்து கேக்குதுடா.
ஆ
ஆ கேக்குது.
எப்படி அங்க அங்க
எப்படிங்க கேக்குது?
ஆ கேட்குதா?
அஜித்தே மாமாட்ட பேச.
ஆ அஜித் நல்லா கேட்கல அஜித். ஹலோ
இன்னும் யாரும் பேசல, இருங்க இருங்க.
அஜித்தே நீ பேசுறட்டு மாமா பேசிட்டு இருக்கு தனியா.
ஹலோ mic testing கேக்குதா?
கேக்குது தானே?
அஜித் கேட்கல நல்லா சார்.
பசங்க அதுக்குள்ள வாங்கிட்டானுவ.
என்ன பார்க்குற?
நிலா தெரியுதா?
நிலா பாரு, நிலா பாரு. ஏ தெரியுதா? நிலா தெரியுதா?
ஏதோ ஒரு புள்ளியா ஒண்ணே ஒண்ணு தெரியுது.
ஆ நிலா நிலா பாரு.
என்னது? அப்படியே தெரியலையே. இந்த புள்ள ஒரு இந்த பொறுத்து புள்ளோட விளையாடுறதுக்கு அவ்வளவு. இதுல பார்த்தா
அம்மா என்னம்மா தெரியுது? பாப்பா என்ன தெரியுது?
இல்ல, இதுல மேல இருக்கிற எல்லாம் கீழே தெரியுது.
பாட்டி வடை சுடுதா பாரு. பாட்டி பாட்டி வடை சுடுதா பாரு.
ஒரே இரு
பாட்டி வடை சுடுதா?
இதுல பார்த்தா நானும் அப்புறமேட்டு ஒரு டாட்டும் தெரியுது. சரி
சரி அவ்வளோதான். எது எது எந்திரி போதும், எந்திரி, அவ்வளோதான். அக்காட்ட விட
ஒண்ணுமே தெரியல, கருப்பு கருப்பா தெரியுது.
ஒன்றும் தெரியலையா? நிலா தெரியும் பாரு.
ஒண்ணுமே தெரியல, உள்ள கருப்பா தான் இருக்கு. ஒண்ணுமே.
இன்னைக்கு அமாவாசைல்ல, அதான் நிலா. ஆமாம் கருப்பு தெரியுது.
மெட்ராஸ் வந்து சின்ன பையன் ஆயிட்டாரு. ஆ மெட்ராஸ் வந்து சின்ன பையன் ஆயிட்டேன். அந்த புள்ள பாரு பின்னாடி அழுதுட்டு போகுது. நீ ஊஞ்சல சும்மா சொன்னேன் நானே. இது பாரு எப்படி ஆடுதுன்ட்டு கலண்டிட்டு ஒரு மாதிரி. நான் விளையாட்டா? என்ன கோணையா போகுது?
நீ நேரம் ஆடு,
ஆ ஏங்க கோணையா போகுது?
நேரம் ஆடுப்ல.
ஓகேவா? இதெல்லாம் கழட்டிட்டு கழட்டிட்டு.
நாங்கள் ஓடிடுறோம். ஏ.